மேலெல்லாம் தெரிச்சு கண்ணை மூடிட்டு ஓட்டுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. பாருங்க, முக முடியெல்லாம் மாட்டிக்கிட்டு செம்மையா ஓட்டுறாப்புல பாருங்க.
சூப்பரான கிளைமேட்டு இங்கே பாருங்க, செம்ம வெதரு, அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக ஏசி பஸ்லேயே அழகாக வந்து இறங்கியாச்சு. என்ட்ரன்ஸ் சைட்டு பாருங்க. நெல்லிக்காய் நம்ம நேற்று இருந்த ஹாஸ்டல்ல இருந்து பறிச்சது. அதில் உப்பு கொஞ்சோண்டு. நேற்று ஹாஸ்டலில் வந்து அந்த அன்லிமிட்டெட் சாப்பிட்டோம் பார்த்தீங்களா? நேற்று இருந்த ஹோட்டலில் சாப்பிட்டோம். அன்லிமிட்டெட் வந்து பஃபெட்டு. அந்த இடத்தாண்ட வந்து நமக்கு உப்பு கிடச்சிது, அதனால் அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இதை போட்டு ஒரு கலக்கு கலக்கி வச்சுட்டு நம்ம வெளில போயிட்டு வந்துட்டு இதை சாப்பிட்லாம். நாலு டைப் ஆஃப் மாம்பழம். இது வந்து பேங்காக்கில் தான் வாங்கினது. அதுக்கப்புறம் இது எல்லாமே இந்த மிச்சம் மூணு இருக்குது பாருங்க. இது மாம்பழம் பாருங்க, வாழைப்பழம் மாதிரி இருக்கும். ஷேப்பே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதுதான் இருக்கிறதுலேயே ஸ்வீட்டஸ்ட்டுன்னாங்க அந்த கடையில், நம்ம வாங்கின கடையில். பாருங்க, ஷேப்பே நல்லா இருக்குது. இது கலரும் பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது அதை விட செம்மையாக இருக்குது கலரு பாருங்க, சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. இங்கே பாருங்க, Thailand இல் நம்ம இப்போ ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன இது மாதிரி இருக்குது, கிராமம் மாதிரி. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பொட்டி கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்தோம் பாருங்க, புளியம்பழம். அதை வந்து அழகாக பேக் பண்ணி விற்கிறாங்க. ஒன்று எவ்வளோன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். பாருங்க, சூப்பரில். ஒன்று பிப்போமா இல்லை அவங்க தான் பிக்கணுமா? நம்ம ஊரில் நம்ம தான் பிச்சு தருவோம். ஓகே இருங்க கேட்போம். ஆ ஒன்று எடுத்தாச்சு, எவ்வளோன்னு கேட்போம், பே பண்ணிடுவோம். ஊறுகாய் பாருங்க, மாங்காய் ஊறுகாய் பிக்கிள் செம்மையாக இருக்குல்ல மாங்காய் ஊறுகாய். இது கூட சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. இது எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணலாம், வாங்கலாமா வாங்க வேணாமா? சூப்பராக இருக்கு ஆனால் பார்க்கறதுக்கு, சாப்பிட்டு பார்க்கணும் போல் இருக்குது.
சூப்பராக பாருங்க, குழந்தைங்களோட அவங்க அம்மா வந்து உட்காந்துருக்காங்க. அவர் வந்து அப்படியே ரைடு போயிட்டுருக்காரு. பாருங்க, நல்லா இருக்குல்ல? செம்மையாக இருக்குது, கிளாஸியாக இருக்குது. ம் முதல கறி saptachuங்க. இது வந்து நம்ம கேட்டோம், இது வந்து போர்க்கான். இதுதான் வந்து அந்த போ இதோட க்ரொக்கடைலோட ரிப்பன் ஒன் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. போர்க்கு ப்ளஸ் க்ரொக்கடைல் ரெண்டுமே இந்த கடையில் கிடைக்குது. இவர் தான் ஓனரு. பாட்டுங்க. இப்போ வந்து சன்செட்டே வரப்போகுது. நம்ம ரூமில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இன்னும் சில நிமிஷங்களில் மேலே போக போகிறோம். பாருங்க, எல்லாம் வந்து தவிக்கிட்டு இருக்காங்க. நிறைய இந்தியன்ஸும் கீழே இருந்தாங்க. அதனால் சரி ஓகே இந்த ஆக்டிவிட்டி பண்ணலான்னு இப்போ நமக்கு தோணுது. இது கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருக்குது. நம்ம கோப்ரோவை மாட்டிக்கிட்டு குதிப்போம் நாளைக்கு காலையில். எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. மேலே இருந்து வியூ எப்படி இருக்குன்னு சும்மா வேறு லெவலில் இருக்க போகுது. ஓகேங்களா? சரிங்க, நம்ம இப்போ வந்து கிளம்புவோம், மேலே போவோம். டைம் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? மேலே போயிட்டு எப்படிலாம் இருக்குது, மேலே இருந்து சன்செட்டை கவர் பண்ண பார்ப்போம். வாங்க போவோம். இருக்காங்க பாருங்க, சர சர சரன்னு வந்துக்கிட்டு இருக்குது. தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, மேலே இருந்து இப்போ கீழே ஒன்று போய்கிட்டு இருக்குது, கீழே இருந்து மேலே ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. சூப்பர்ல, எல்லாமே இதுக்குள்ளேயே அடக்கியிருக்காங்க. ஆஹா, அங்கே பாருங்க ஒரு ரைடு போகுது. ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. எல்லாத்தையும் போட்டாங்க மீன் துண்டெல்லாம். அங்கே பாருங்க கவுது பாருங்க, வந்து அங்கங்கே மிதக்குது ஃபுட்டெல்லாம். மீனை தான் துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. பாருங்க தலை பாருங்க, மீன் தலை கட் பண்ணதில்ல கீழே வருது. ஏதாவது கவுமா?
Вот, видишь, рыбку ему дали. Видишь рыбку?